வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீப காலமாகவே எங்கே பார்த்தாலும் தங்கம் விலை வந்து ஏறிட்டு இருக்கு, ராக்கெட்டை மாதிரி தங்கம் விலை ஏறிட்டு இருக்குன்னு பேசுகிறோம், அப்புறம் தங்கம் விலை இறங்குனதை பேசுகிறோம். ஸோ இப்படி கோல்டை சுற்றியே எல்லாரும் கவனிச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் மார்க்கெட்டும் சைலண்ட்டாக ஒரு அப் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கிற நம்பரெல்லாம் தாண்டி மார்க்கெட் நிஃப்டி ட்ரேட் ஆனதை பார்த்தோம். ஸோ ஓவராலாக இந்தியன் மார்க்கெட்டோட பர்ஃபார்மன்ஸ் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு சார்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இன்றைக்கி தான் வந்து மக்கள் இருபத்தாறாயிரம் பற்றி பேசுகிறாங்க. நான் ஏப்ரல் மாதம் மார்க்கெட் ஸ்விங் லோ இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு அடிக்கும்போது சொல்லிருப்பேன். இந்த ஒரு ரூல் சொல்லியிருப்பேன், அந்த வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். எப்போ வீக்லி சார்ட்டில் டுவெண்ட்டி வீக் லோயர் டோன்சின் சேனலை தொட்டுட்டு ஒரு டிஆர் கிரேட்டர் தென் ஏடிஆர் பண்ணுறானோ அன்னிலேருந்து இருபத்தி ஆறுலேருந்து முப்பது வாரத்துக்குள்ளே ஆல் டைம் ஹை அடிப்பான். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பதினாறு வாட்டி நடந்திருக்கு. இது பதினேழு வாட்டி. இந்த வாட்டி ஏன் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஸ்கோப் எனக்கு தெரியல, நிச்சயம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
Okay
இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு கிட்ட டுவெண்ட்டி வீக் லோ அடித்தான் வீக்லி சார்ட்டில். அந்த இடத்துலேருந்து கரெக்டாக ஏப்ரல் நாலாம் தேதி ஸ்விங் லோ. ஏப்ரல் நாலுலேருந்து May, June, July, August, September, October கரெக்டாக இருபத்தி ஆறாவது வாரம் முப்பதாவது வாரம் ஆல் டைம் ஹை கிட்ட வந்துட்டான். இன்றைக்கே அடிச்சிருக்கணும், ஏதோ கொஞ்சம் ட்ரம்ப்பை வேறு ஏதோ பேசிட்டார் போல இருக்குது, அதனால் கொஞ்சம் அடிக்கலை. ஸோ இது வந்து எது எதிர்பார்த்தது தான். இந்த G S T reduction is a very big tailwind. இப்போது அமெரிக்கன் பாலிசி டுவர்ட்ஸ் இந்தியா கொஞ்சம் சாஃபன் ஆகிட்டு வருது. மோஸ்ட்லி இந்த ட்ரேட் டீல் நடந்துடும் போல் இருக்குது. ஸோ அதனால் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி நான் ஏற்கனவே சொன்ன நம்பர் தான், ஆல் டைம் ஹை கிராஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு நம்பர் கண்ணு தெரியுது. அது என்ன சார் இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி சும்மா ஒரு நம்பர் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் இது ரொம்ப சிம்பிள். மார்க்கெட் எண்பத்தொம்போது இன்ட்டு எண்பத்தொம்போது square number, எப்போயுமே ஸ்கொயர் நம்பரில் தான் ட்ராவல் ஆகும்.
okay
ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று eighty nine into eighty nine. இதை தாண்டினா அடுத்த number eight eight three six, eight nine plus five Fibonacci number தொண்ணூற்றி நாலு எட்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு. இதை மாதிரி தாண்டி நூறு இன்ட்டு நூறு பத்தாயிரம். அந்த இடத்துல ஒரு பிரேக் எடுத்து கீழே இறங்கினான்.
okay
நூற்றி நாற்பத்தி நாலு இன்ட்டு நூற்றி நாற்பத்தி நாலு இருபதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு. ஓகேவா? இந்த நூற்றி நாற்பத்தி நாலு தாண்டிட்டான் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி நாலு மேலே ஃபிபோனாச்சி நம்பர் ஆட் பண்ணணும். ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு எட்டு பதிமூணு இருபத்தொன்று அப்படின்னு நம்பர். ஸோ அடுத்த லாஜிக்கல் நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலுக்கு ப்ளஸ் இருபத்தொன்று போட்டால் நூற்றி அறுபத்தஞ்சு. நூற்றி அறுபத்தஞ்சு இன்ட்டு நூற்றி அறுபத்தஞ்சு இருபத்தேழாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி போகிறதுக்கு all the possibilities are there. இந்த மாதம் மார்க்கெட்டு ஆல் டைம் ஹைக்கு மேலே இருபத்தோராயிரத்தி இரநூத்தி எழுபத்தேழு அதுக்கு மேலே க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா மோஸ்ட் ப்ராப்ளி இந்த டிசம்பர் கிறிஸ்மஸ்க்குள்ளே நம்ம இருபத்தேழாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி தொட்டுட்டு அங்கே கொஞ்சம் மூச்சு வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது.
நீங்கள் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது ஏப்ரல் மந்த்ல நடந்த இன்டர்வியூலேயே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அடுத்த ஒரு டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி வீக்ஸில் இப்படி நடக்கும் அப்படின்னு. சைனாக்கும் யூஎஸ்க்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனை கூல் டவுன் ஆகிறதோ இல்லை இந்தியாவுக்கும் சைனாக்கும் நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறதோ இப் இப்போ தான் நடக்குது. இந்த அனாலிசிஸும் ஜியோ பொலிட்டிக்கலில் நடக்கிற விஷயங்களும் எப்படி மீட் அவுட் ஆகுது சார்?
இது எல்லாமே வந்து ஓவர் பீரியட் நடந்துகிட்ருக்கும்.
ஓகே
இப்போ மார்க்கெட் இறங்கி போச்சு. நிஃப்டின்ற நம்பரை காப்பாற்ற வேண்டியது இந்தியன் கவர்மெண்ட்டோட வேலை இல்லையா? ஈரான் வந்து எல்லோரும் சாங்ஷன் போட்டாங்க இல்லையா? ஈரான் மேலே சாங்ஷன் போட்டோம்னா அப்போ ஐம்பத்தஞ்சாயிரமோ என்னமோ வந்து இந்த ஈரான் இண்டெக்ஸ் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் இருந்தது. ஈரான் மேலே ரஷ்யா யூஎஸ்ஏ சாங்ஷன் போட்டாங்க. அவங்கள தண்ணி குடிக்கக்கூடாது, நெருப்பு கொடுக்கக்கூடாது சாங்ஷன் போட்டாங்க. இந்த ஜப்பான்காரன், யூரோப்காரன், அமெரிக்காக்காரன் எல்லோரும் வந்து அங்கே இருக்க ஈரான் எக்ஸ்சேஞ்ச் போய் விற்றுனே இருந்தானுங்க. ஐயாயிரத்துக்கு வந்துடும், நம்ம பத்து மடங்கு லாபம் பண்ணலாம், ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு விற்று ஐயாயிரத்துக்கு வந்துடும் லாபம் பண்ணலாம்னு சொல்லிட்டு லெஃப்ட் ரைட் அண்ட் சென்டர் விற்றுட்டே இருந்தானுங்க. எஃப்ஐஎஸ் எக்ஸிட் பண்ணானுங்க. இந்த ஈரான் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட கீ வந்து ஈரான் கவர்மெண்ட் இருக்குது. ஒரு லட்சத்துக்கு எட்டுன்னு போயிட்டான். இவங்க ரொம்ப சந்தோஷம், ஆஹா இங்கேருந்து அடிச்சோன்னா இருபது இருபது மடங்கு லாபம் பண்ணலாம் அப்படின்னு எக்ஸ்ட்ரா விற்றாங்க. ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் போயிட்டு எக்ஸ்சேஞ்சை பதினஞ்சு லட்சத்துக்கு எட்டுன்னு போயிட்டாங்க. கீ எங்கிட்ட இருக்குது, நீ எங்கள் என்னோட இண்டெக்ஸை வந்து அடிச்சுன்னா விடுவானா? ஓகேவா? இந்தியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட கீ வந்து இந்தியன் கவர்மெண்ட்டே இருக்குது. ஃபாரின் இன்சூரன்ஸ் வந்து பத்தொம்பது பர்சன்ட்லேருந்து பதினஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட்டுக்கு அவங்க ஸ்டேக் கம்மியாயிடுச்சு. நான் லாஸ்ட் இன்டர்வியூ சொல்லியிருப்பேன், வாங்குறதா இருந்தால் இங்கே வாங்கு, இல்லாட்டி ஐநூறு பாயிண்ட் மேலே எட்டுன்னு போவேன். அங்கே வாங்கலையா இன்னொரு ஐநூறு பாயிண்ட் எட்டுன்னு போவேன். ஓகேவா? இந்த இவர் சொன்ன மாதிரி தான் இந்த திருக்குறள் உங்களுக்கு தப்பாக கூட இருக்கலாம். ஆக்கலும் ஈட்டலும் ஈட்ட வகுத்தலும் வல்லதரசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Government can do undo things. இந்த கவர்மெண்ட்டை பகச்சிக்கிட்டு இந்த எஃப்ஐலாம் அடித்தாங்கனாக்கா இதை மாதிரி வந்து மார்க்கெட் தூக்கின்னு போயிடுவாங்க. இங்கே வாங்கணும், இங்கே எஃப்ஐஎஸ் வாங்கினா மார்க்கெட் பிழைக்கும், இல்லாட்டி இன்னும் ரெண்டாயிரம் பாயிண்ட் மூவாயிரம் பாயிண்ட் மேலே தூக்கின்னு போயிடுவாங்க. எஃப்ஐஎஸ் ஸ்கொயர் ஆஃப் பண்ணுற வரைக்கும் short covering is more dangerous than fresh லாங்ஸ்னு ஒரு கான்செப்ட் உண்டு. இவங்க ஷார்ட் கவரிங் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னாக்கா மார்க்கெட்டு எவ்வளோ தூரம் மேலே போகும்னே தெரியாது. இந்த இடத்துல ஹையஸ்ட் பை ஏதாவது ஒன்று வந்தது அப்படின்னாக்கா மார்க்கெட் இறங்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஓகே
ஹையஸ்ட் பை வராமல் இவங்க வாங்காமல் நாளைக்கு வாங்கலாம், இறங்கின பிறகு வாங்கலாம் அப்படின்னாக்கா மார்க்கெட் இறங்கவே இறங்காது, மேலே போயிட்டே இருக்கும்.
எப்படி சார் ஹையஸ்ட் பை வந்தால் மார்க்கெட் இன்னும் தானே மேலே போகணும், ஏன் இறங்கும்?
இதே இது போன இதில் சொல்லியிருப்பேன், ஐ படத்தோட எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பேன். ஓகேவா? ஐ படத்தில் ஒரு அஞ்சு வில்லன் இருப்பான். ஓகேவா? முதல் வில்லனுக்கு ஒரு தண்டனை, ரெண்டாவது வில்லனுக்கு அவனு அதுக்கும் மேலே அப்படின்னு சொல்லிட்டு போய் அடிப்பான் இல்லையா? பதினெட்டாயிரத்தில் மார்க்கெட் இருந்தது. அப்போ ஷார்ட் அடிச்சுட்டே இருந்தாங்க, பிஜேபி தோற்றுரும்,
ம்
ஹங் அசம்பிளி வந்துடும், ஹங் பார்லிமெண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டாயிரத்துலேருந்து ப்ரொமோட்டர்ஸ் விற்றுட்டு இருக்காங்க, எஃப்ஐ விற்றுட்டு இருக்காங்க. ஓகே, மார்க்கெட் மேலே வந்துச்சு. பதினெட்டாயிரம் ஷார்ட் அடிச்சவன் ஒரு ஸ்மால் லெவலில் இருபதாயிரத்துக்கு ஸ்கொயர் ஆஃப் பண்ணிட்டான். அடுத்த லெவலில் இருக்கான் இல்லையா, இன்னும் கொஞ்சம் டீப் பாக்கெட் இருக்கான், அவன் இருபதாயிரத்தில் விற்கிற விற்றுனே இருக்கான். அவன் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு எட்டுன்னு போயிட்டான், அவன் எக்ஸிட் பண்ணிட்டான். இன்னும் கொஞ்சம் டீப் பாக்கெட் இன்னும் விற்றுனே இருக்கான். இருபத்தாறாயிரம் வந்த உடனே பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தாறாயிரம் வரைக்கும் விற்றுனே இருந்தானுங்களே அவனுங்க, எப்பா சாமி என்னை விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் விற்றதை பூரா நாலு மடங்கு ஸ்கொயர் ஆஃப் பண்ணான். இருபத்தாறாயிரத்துல இருபத்தாறாயிரத்தி இரநூறுல. ஓகே, கடைசி ஆள் அவனோட கடைசி லாட்டை ஸ்கொயர் ஆஃப் பண்ண உடனே மார்க்கெட் நாலாயிரம் ரூபாய்க்கு விழுந்துச்சு. ஓகேவா? ஸோ இவனுங்க ஸ்கொயர் ஆஃப் பண்ணுறதுக்கு, நஷ்டத்தை புக் பண்ணுறதுக்கு மார்க்கெட் வெயிட் பண்ணுது. நஷ்டத்தை புக் பண்ணலை அப்படின்னா மரியாதையாக இங்கே பத்து லட்சம் நஷ்டம் புக் பண்ணு, இல்லையா நாளைக்கு இருபது லட்சம் நஷ்டம் புக் பண்ணுவேன். மார்க்கெட் தூக்கி போயிட்டே இருப்பாங்க. இது வந்து அக்ராஸ் the Globe நடக்குது. பெரிய ஆட்களுக்கு பெரிய ஈகோ. நாம் நினச்சிட்டு இருக்கோம் பெரிய ஆட்கள்லாம் தோய்க்க தோக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பெரிய ஆட்கள் பெரிய லெவலில் தொலைப்பாங்க, மார்க்கெட்டை பற்றி புரிதல் இல்லாமல் தொலைப்பாங்க. இது வந்து ஒரு new perspective to look at அப்படின்னு வச்சுங்களேன்.
இப்போ சைனாக்கும் யூஎஸுக்கும் நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிறது ஒரு தகவலாக தான் வந்திருக்கு. ரிலையன்ஸ் வந்து ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்குறதை கம்மி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒரு தகவலாக தான் வெளி வந்திருக்கு, எதுவுமே அஃபிஷியலாக வரல. அப்படி இருக்கும்போது இந்த நியூஸ்க்குலாம் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுமா சார், அன்அஃபிஷியல் நியூஸ்க்குலாம்?
Indian government is very clear. ஓகேவா? கம் what மே, நான் வந்து என்னோட எக்கானமியை ப்ரொடெக்ட் பண்ணணும், என்னோட கன்சியூமர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணுன்றதுல ரொம்ப கிளியராக இருக்காங்க. ஓகேவா? ரஷ்யா கிட்டே என்னையும் ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னா சவுதி அரேபியா அதே விலைக்கு கொடுக்க சொல்லு, கட்டாரா அதே விலைக்கு கொடுக்க சொல்லுங்கள் இல்லையா? ரஷ்யா வந்து இந்தியா இந்தியன் ருப்பியில் வாங்கிக்கிறான். சவுதி அரேபியா கூட ஏற்கனவே நமக்கு அக்ரிமெண்ட் இருக்குது, இந்தியன் ருப்பியில் வாங்கிக்கிறதுக்கு இருக்குது. அவன் எனக்கு முப்பது டாலர் கம்மியாக தரான். அதே விலைக்கு ரஷ்யா சவுதி அரேபியா கொடுக்க சொல்லுங்கள். நான் ஏன் ரஷ்யா கிட்ட போகிறேன்? ரஷ்யா வந்து என்கிட்ட ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. சவுதி அரேபியா அவங்க தூக்கி போட்டால் என்னங்க வந்து விழப்போகுது? பாம்பே ஹைலேருந்து ஜஸ்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சவுதி அரேபியா. எதுக்கு நான் போயிட்டு ரஷ்யாவில் போய் வாங்கிட்டு வரணும்? அது அப்படி இப்படி ட்ராவல் பண்ணிட்டு வரத்துக்கு சவுதி அரேபியாவை ரஷ்யா கொடுக்குற விலைக்கு கொடுக்க வச்சிட்டான் அப்படின்னாக்கா நான் ஏன் ரஷ்யா கிட்ட போகிறேன்? இந்த டீல் நடக்கணும்னாக்கா Saudi Arabia should agree to supply oil at Russian price. Okay, அது நடந்ததுன்னா எனக்கு காஸ்ட் கம்மி தானே. பத்தாயிரம் கிலோமீட்டர் தாண்டி அந்த க கப்பலை ப்ரொடெக்ட் பண்ணி அழைச்சின்னு வரணும் இல்லையா? அந்த க ஏமன் இருக்குது, டெரரிஸ்ட் நேஷன்ஸ் நிறைய இருக்குது இல்லையா? அந்த ஸ்ட்ரைட் வழியாக அழைச்சின்னு வர்றதுக்கு you need to pay lot of protection money. Okay, Saudi அரேபியாவில் இங்கே வரதுக்கு ப்ரொடெக்ஷன் மணி ஒன்றும் கிடையாது. They spend lesser money. இது நடந்ததுனாக்கா ரிலையன்ஸ் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட், கொஞ்சம் வேகமாக மேலே போயிடும். It is beneficial to them. So அதனால் I I don't think Russian oil கம்மியாச்சு அப்படின்னால நமக்கு அஃபெக்ட் பண்ணணும்னு எனக்கு தோணலை.
ஈரானோட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எப்படி மேலே எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்தியாலையும் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்றீங்க. ஒரு ஒரு கவர்மெண்டால எப்படி சார் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை கண்ட்ரோல் பண்ண முடியும்?
இப்போ நடந்தது அதானே.
அவங்க இதுல எப்படி இன்வால்வ் ஆகுறாங்க?
இதை வந்து எப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே.
பட் நடத்தி ஒரு எல்ஐசியில் கூப்பிட்டு சரி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு எதுக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வெயிட்டேஜ் கொடுக்கணும், எஸ்பிஐக்கு ஏன் வெயிட்டேஜ் கம்மி பண்ணணும்?
ம். ஓகே.
ஓகேவா? நாலே நாலு ஸ்டாக்கை மேலே தூக்கின்னு போட்டால் நிஃப்டி தூக்கின்னு போயிடலாம்ல. ரிலையன்ஸ்க்கு ஒரு இருபது பர்சன்ட்டு, ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டு, ஒரு மூணே மூணு கான்ஸ்டிடியூண்ட்டுக்கு அவுட் ஆஃப் ஃபிஃப்டி அறுபது பர்சன்ட் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மூணு பேரை மேனேஜ் மேனேஜ் பண்ணால் போதுமே இல்லையா? அதான் நடக்குது. இப்போ ஐடியலாக பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஐக்கு ஜாஸ்தி வெயிட்டேஜ் கொடுக்கணும். ஓகே, அதை கொடுத்துட்டு எஸ்பிஐ மேலே தூக்கின்னு போயிட்டாங்க அப்படின்னாக்கா நிஃப்டி எங்கே போகும்னு தெரியாது. ஸோ இன்றைக்கி இண்டெக்ஸை மேனேஜ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மூணு நாலு கான்ஸ்டியூட்டை மட்டும் வெயிட்டேஜ் ஜாஸ்தி கொடுத்து அதை ஹோல்டு பண்ணி மார்க்கெட்டை தூக்கி போயிட்டுருக்காங்க. This one way of manipulating.
F I Is வந்து கொஞ்ச நாளாவே இந்தியன் மார்க்கெட்லேருந்து வெளியில போயிட்டே இருந்தாங்கங்கிறத தான் நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். திருப்பி எஃப்ஐஐஸ் உள்ள வரதுக்கு மார்க்கெட்ல இப்போ என்ன அவைலபிலிட்டி இருக்கு சார்? அவங்களுக்கு எதை அட்ராக்ட் பண்ணும்?
இன்றைக்கி என்ன சொல்கிறது, லோ ப்ரைஸ் ஏர்னிங் மல்டிபிள்ஸ் இருக்கிற கம்பெனி தேடலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி தேடலாம். முன்னாடி சொல்கிறப்ப எஃப்ஐ இன்ஸ்ட்ருமெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கம்மியாக இருக்குது, எஃப்டிஐ ஜாஸ்தியாக இருக்குன்னு லாஸ்ட் இன்டர்வல் சொல்கிறப்பேன். ஸோ அந்த எஃப்டிஐ எந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆகிருக்கோ அந்த கம்பெனிஸில் they can pump in more money.
Okay.
இதை மாதிரி they can do.
இப்போ எஃப்ஐஐஸ் இன்னொன்று பக்கம் கவர்மெண்ட், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு சின்ன கோல்டு வார் மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இதுல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸோட பார்ட்டிசிபேஷன் என்ன சார்? அவங்க இதனால எஃபெக்ட் ஆகிறாங்களா?
Every five hundred point dip இருபதாயிரம் கோடி எஸ்ஐபி ஜாஸ்தியாக இருக்குது. ஓகே, நிர்மலா சீதாராமன் மேடம் சொன்ன மாதிரி நம்ம நம்மளை காப்பாற்றுறது இந்த எஸ்ஐபி போடுறவங்க தான். கவர்மெண்ட்டுக்கு நம்பிக்கை இருக்கா தெரில, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் நம்பிக்கை நம்பிக்கை இருக்கா தெரில. ஏன்னா promoters are selling their stake இல்லையா? ஸோ அவங்களுக்கு அவங்க கம்பெனியில் நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த ரீட்டைலர்ஸ்க்கு இந்தியா க்ரோத் ஸ்டோரி மேலே அபார நம்பிக்கை இருக்குது. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மார்க்கெட் இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு கிட்ட இருந்தது இல்லையா? அன்னைக்கு பார்த்தா கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. Okay, so retail participation is driving the market like crazy. இன்றைக்கும் பெனிட்ரேஷன் ரெண்டு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட், ஆக்டிவ் பெனிட்ரேஷன் ரெண்டு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் தான் இருக்குது. இந்த ரெண்டரை பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஆயிடுச்சுங்க. எங்கே போகும் நிஃப்டி பார்த்துங்க. ரெண்டரை பர்சன்ட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம், அஞ்சு பர்சன்ட்டுக்கு முடிஞ்சு போச்சு, ஐம்பதாயிரம் போயிடுவோம் நாம.
பட் அது கொஞ்சம் ரிஸ்கி இல்லையா சார்? எல்லா ப்ராஃபிட் அண்ட் லாசஸும் இந்தியன்ஸே பியர் பண்ண போறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க் இல்லையா?
சைனாவில் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஐஎஸோட கான்ட்ரிபியூஷன் ஆறு பர்சன்ட் தான். ஓகேவா? நல்ல இதுவாக தான் இருக்குது, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ரொம்ப நாளாக வளராமல் இருக்குது, பட் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஓகேவா? நம்ம democracy, people will come to us. Okay, நம்மளோட ஜுடிஷியல் சிஸ்டம் is good. இப்போ கூட வேர்ல்டு பேங்க் சேர்மன் சொல்லியிருக்காரு, ease of doing business has improved leaps and bounds in India அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்னாடி இருந்த அந்த லைசன்ஸ் ராஜ் கண்ட்ரோல்ஸ்லாம் இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. So all this money will chase India. J P Morgan has you know ஏற்கனவே எம்எஸ்சி இண்டெக்ஸில் நம்ம ஆட் பண்ணிட்டாங்க, பாண்ட் மார்க்கெட்டில் ஆட் பண்ணிட்டாங்க. Google in investing fifteen thousand crores in Visakhapatnam. இவங்க ஆப்பிள் பெரிய லெவலில் Foxconn is going to investor. இது எல்லாமே வந்து வெளியில் என்ன பேசினாலும் மக்களுக்கு இந்தியா க்ரோத் ஸ்டோரி மேலே அபார நம்பிக்கை இருக்குது. Okay, Indians are sending money like mad to India, N R Is. Okay, ஆக்சுவலாக நம்ம வட்டி விகிதம் கம்மியாயிட்டு இருக்கு. ஓகே, கம்மியாயும் நம்மளோட இந்த ஃபாரின் இன்வர்ட் ரெமிட்டன்ஸ் எஃப்ஐஆர்சின்னு வாங்க, இது கம்மியாகலை, ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. இதை மாதிரி ஒரு சாங்ஷன் லெவலுக்கு tariff, okay, hundred percent sanction தானே, ட்ரேட் வார் தானே, ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு நமக்கு டேரிஃப் போட்டு நம்மளோட பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டு ரெண்டு பில்லியன் யூஎஸ் டாலர் கூட குறையல. இதே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுனாக்கா ஹண்ட்ரட் பில்லியன் இந்தியா விட்டு வெளில போயிருக்கோம் இல்லையா? இந்த சமயத்தில் நம்மளது பத்து பில்லியன் ஜாஸ்தியாக இருக்குது. So any dip the N R Is are having huge conviction in India, they are sending more money to India. So all these are tailwinds. Last month சொல்லிருப்பேன், Bank Nifty is going to fly like anything. இந்த ஒரு காரணத்துக்காக மேலே போகும். ஏன்னா அறுநூத்தம்பது billion dollar is going to come to India through bond market, through M S C I. இந்த அறுநூத்தம்பது பில்லியன் டாலர் எது வழியாக வரும்? பேங்க் வழியாக தானே வரும். இந்த ஒரு காரணத்துக்காகவே பேங்க் இண்டெக்ஸ் மேலே போகும்னு சொல்லி லாஸ்ட் இன்டர் நாற்ப ஐம்பத்தி நாலாயிரம் இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி ஐம்பத்தொம்பதாயிரம், ஐயாயிரம் பாயிண்ட் அப்சைட் இல்லையா? இது எல்லாமே வந்து we can நாம் வந்து ஹோலிஸ்டிக் வியூ வச்சுக்கணும், மேக்ரோ எக்கனாமிக் வியூ வச்சுக்கணும், மைக்ரோ எக்கனாமிக் வியூ வச்சுக்கணும். நீங்கள் இந்த கார் ஓட ஓடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டை மட்டும் பார்த்து ஓட்டக்கூடாது, ரியர் வியூ மட்டும் பார்க்கணும். இந்த ரியர் ரியர் மிரரில் ஒரு பொம்மை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. எதுக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியல சார்.
நீங்கள் லாங் டிரைவ் போகிறீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் கண்ணு வந்து ஃபிக்சேஷன் அப்படின்னு ஒரு சிண்ட்ரோம் இருக்குது. ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐநூறு மீட்டர்லேயே உங்கள் கண்ணு ஃபிக்ஸ் ஆகிடும். குறுக்கில் உடனே யாராவது வந்தாங்கன்னா உங்களுக்கு கவனிக்க முடியாது.
ஓகே
ஸோ இந்த பால் என்ன பண்ணுனாக்கா, தொங்க விட்டுற அந்த டால் என்ன பண்ணாக்கா இப்படி ஆடிட்டே இருக்கும். இது என்ன பண்ணால் உங்கள் கண்ணை ஜூம் அவுட் பண்ணும், ஜூம் இன் பண்ணும்.
ஓகே
ஸோ நேச்சுரலாகவே your eyes get adjusted to long distance as well as short distance. So மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மைக்ரோ வியூஸ் இருந்தாலும் மேக்ரோ எக்கனாமிக் வியூஸ் இருந்து ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ஜாஸ்தி.
மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத பேசணும். இன்னொரு சைடு கோல்டும் இன்னைக்கு எல்லாராலையும் ரொம்ப கவனிக்கப்படுற ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா அந்த பெரிய ரேலிக்கு அப்புறம் ஒரு சின்ன கரெக்ஷன் கோல்டுல நடந்துட்டு இருக்கு. கோல்டோட இந்த கரெக்ஷனை எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
வடிவேல் சொல்லுவார், காமெடியில் சொல்லுவார், அடிச்சது ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டு கால் மணி நேரமா அப்படின்னு இல்லையா? அவன் ஏறினது ஆயிரத்தி அறநூற்றி பதினெட்டுலேருந்து நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொன்று ஏறி இருக்கான் இல்லையா? இறங்கினது இரநூறு பாயிண்டோ இரநூத்தம்பது பாயிண்டாக இருக்கான். இதெல்லாம் ஃபால் கிடையாது. There's a dictum, buy the first dip அப்படி ஒரு டிக்டம் இருக்குது.
okay
ஓகே, ஆல் டைம் ஹை அடித்த பிறகு கீழே இறங்குச்சுனாக்கா பை the first டிப்னு ஒரு டிக்டம் இருக்குது. லாஸ்ட் இன்டர்வியூவில் சொல்லிருப்பேன், மூவாயிரத்தி முந்நூறு எக்ஸ்ஏ யூஎஸ்டி பர் அவுன்ஸ் சொல்லிருப்பேன். மூவாயிரத்தி முந்நூறு இருக்கும்போது மூவாயிரத்தி அறநூற்றி பதினெட்டுக்கு மேலே க்ளோஸ் பண்ணிட்டான்னாக்கா மூவாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரத்தி இரநூறு, நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒம்பது இந்த நம்பர் போயிடுவான்னு சொல்லியிருப்பேன். நாலாயிரத்தி அறுபதுன்றது ஒரு லக்ஷ்மண் ரேகா அப்படின்னு சொல்லியிருப்பேன் இல்லையா? ஸோ நாலாயிரத்தி அறுபது கீழே ரெண்டு வாரம் க்ளோஸ் ஆகணும்.
அப்போ தான் ஒரு டீசன்ட் கரெக்ஷன் இருக்கும் கோல்டுக்கு. ஓகேவா? ரெண்டு வாரம் இப்போ இந்த நான் நாளைக்கு நாலாயிரத்தி அறுபதுக்கு மேலே நாலாயிரத்தி எண்பதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மோஸ்ட் ப்ராப்ளி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது ஐயாயிரம் கிட்ட டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட multi year trend line break out.
Okay
நாலாயிரத்தி அறுபதுன்றது அதுக்கு மேலே உக்காந்துட்டுனாலே இந்த வாரமும் போன வாரம் நாலாயிரத்தி அறுபது மேலே ட்ரேட் ஆகிடுச்சு. நாலாயிரத்தி நானூறு சொல்கிறப்ப நாலாயிரத்தி நானூறு போயிட்டான். இப்போ நாலாயிரத்தி நாலு வரைக்கும் வந்துட்டு இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது நாலாயிரத்தி நூறுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். நாளைக்கு ஃப்ரைடே நாலாயிரத்தி அறுபதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது, நாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு, ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு இதெல்லாம் ஃபிபனாச்சி லெவல்ஸ். ஓகேவா? இதுக்கிட்ட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு ஒரு டிப்புக்கும் China is accumulate like like mad. இப்போ ஐம்பத்தி ரெண்டு போயிட்டு நாற்பத்தி ஆறு எண்பத்தஞ்சு வந்தது சில்வர். ஓகே, அங்கே வரும்போது பார்த்தாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டன்னு சில்வர் பை வந்திருக்கு. நீங்களாலும் பயப்படுவோம் இல்லையா, மார்க்கெட்டுக்கு நாற்பத்தி மூணு விழுந்துரும், நாற்பத்தி ரெண்டு விழுந்துரும் அப்படின்னு பயப்படுவோம் இல்லையா? அவங்க பயப்படாமல் ஆயிரம் டன் வாங்குறாங்க. ஏன்னா அவங்களோட இண்டஸ்ட்ரியல் யூசர்ஸ்க்கு சில்வர் வந்து கோல்டை விட சில்வரோட யூஸ் அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரெண்டு நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலாயிரத்தி அறுபது for gold weekly close, monthly close, இதுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் கோல்டு இறங்காது.
ஓகே
நாலாயிரத்தி அறுபது கீழே க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, மூவாயிரத்தி நானூற்றி முப்பது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது டவுன் சைடில். ஓகேவா? சில்வரை பொறுத்த வரைக்கும் இந்த மந்த்லி க்ளோஸு ஐம்பத்தி ஒன்று எழுபது. ஓகே, இந்த நம்பருக்கு மேலே க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அறுபத்தி ஒன்று அறுபத்தி நாலு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சில்வருக்கு. ஓகே, இதை நல்லா ப்ளே பண்ணிட்டாங்க. இந்த யுஃபோரியா அப்படின்னு சொல்லுவாங்க. போன இன்டர்வியூக்கு முந்தின இன்டர்வியூ சொல்லிருப்பேன், சில்வர் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் இருந்திருக்கும். அடுத்த டார்கெட் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம், ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம், ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் சொல்லியிருப்பேன். போன வாரம் சில்வரோட ஹை ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்னு வச்சுங்களேன். ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் இருக்கும்போது இடிஎஃப் வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். யூஸ்வலாக இடிஎஃப் வந்து கொஞ்சம் லேக்கிங்காக இருக்கும். இவன் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டுனா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டு, ஒரு லட்சத்தி எழுபது தான் இருப்பான். இடிஎஃப் வந்து அஞ்சு பர்சன்ட் எட்டு percent more than the spot price of silver. Okay, cash கொடுத்து நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுங்க, ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூபா, ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா சில்வர். அது கூட என்னன்னாக்கா இன்றைக்கி ஒரு கிலோவுக்கு நீங்கள் ரெண்டு லட்சம் பைசா கட்டு போயிடணும். ஒரு வாரம் கழிச்சு தான் உங்களுக்கு பைசா கொடுப்பாங்க. இதை மாதிரி போன வாரம் மார்க்கெட் ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் இருக்கும்போது ரெண்டு லட்சத்துக்கு சில்வரை வந்து பல டன்னு விற்றுருக்காங்க பாரிஸில். ஓகேவா? இவங்க வாங்கிட்டாங்க இல்லையா, ரெண்டு லட்சம் கொடுத்து வாங்கிட்டாங்க. ஓகே, மார்க்கெட்டை முப்பதாயிரம் அடிச்சு விட்டான் சில்வரை. இப்போ ரெண்டு லட்சத்துக்கு விற்றான்ல, அவன் திருப்பி ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கிடலாம்ல.
ஆமா.
இப்போ ப்ரீமியம் இல்லை.
போன வாரம் இருபத்தெட்டாயிரம் ப்ரீமியம், இப்போ ப்ரீமியம் இல்லை. ஸோ ரெண்டு லட்சத்துக்கு விற்றதை ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரத்துக்கு வாங்கிட்டான்னாக்கா அவன் வாங்கினது எங்கே ஸ்டாப் லாஸ் போடலாம்? பெரிய ஆள் ரெண்டு லட்சத்துக்கு விற்றுட்டான், இப்போ ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தி மூவாயிரம் வந்துருச்சு வந்துடுச்சு.
ம்.
ஓகேவா? ரெண்டு லட்சத்துக்கு விற்றதை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்துக்கு நான் திருப்பி வாங்கிட்டேன். என் ஸ்டாப் லாஸ் எங்கே போடலாம்? அந்த ஐம்பதாயிரம் தள்ளி போடலாம்ல, தொண்ணூறாயிரம் வரைக்கும் நஷ்டம் கிடையாதுல்ல எனக்கு.
ஆ.
ஸோ இது ஒரு சூப்பராக ஒரு கேம் விளையாட்டாங்க. ஸோ இந்த ஐம்பதாயிரம் சேவ் பண்ணதால் big big people are safe. They reach place where they cannot lose money, point of no return அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ சில்வர் ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஏழு ஜீரோ இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுங்க. இதுக்கு மேலே ட்ரேட் பண்ணிட்டான் அப்படின்னாக்கா அறுபத்தி ஒன்று அறுபத்தி நாலு வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
அப்போ சில்வரை சுத்தி ஒரு ஆர்டிஃபிஷியல் டிமாண்ட் கிரியேட் ஆயிருக்கா சார்?
ஆமாம், இது நடக்கும்.
ஓ.
நான் வந்து இந்த லெவலுக்கு போவான் அப்படின்னு சொல்லிட்டு, கோல்டு இந்த லெவலுக்கு போவான்னு சொல்லிட்டு ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் ஆறாம் தேதி.
ஓகே.
ஓகேவா? டிமானிட்டைசேஷன் எட்டாம் தேதி டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தார் இல்லையா? மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் இந்த ரெண்டாயிரம் நோட்டெலாம் ஆயிரம் நோட்டெலாம் திருப்பி கொடுத்துடணுன்ட்டு. அந்த சமயத்தில் இந்த பிளாக் மணி சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா, இவங்களாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போ வந்து டாலர் வந்து அறுபத்தெட்டு ரூபா இருந்தது. ஓகே, ஒரு டாலர் அறுபத்தெட்டு ரூபா. இவங்க இந்த பைசாவை எப்படி இது பண்ணுறதுன்னு தெரில. டாலர் அறுபத்தெட்டு ரூபா இருக்கும்போது தொண்ணூறுரூவா கொடுத்து டாலர் வாங்கினாங்க. பேங்க்கில் போனாக்கா எக்ஸ்சேஞ்சில் உங்களுக்கு அறுபத்தெட்டு ரூபா கிடைக்குது. ஓகேவா? பிளாக் மார்க்கெட்டில் தொண்ணூறுரூவா கொடுத்து வாங்கினாங்க. தங்கம் அப்போ வந்து முப்பத்தி ஐயாயிரம். ஓகே, பத்து கிராம் தங்கம் முப்பத்தஞ்சாயிரம். எண்பதாயிரம் கொடுத்து தங்கத்தை வாங்கினாங்க. இதை கொண்டு போய் கவர்மெண்ட்டில் கொடுக்க முடியாது, சோர்ஸ் கேட்பான், அதுக்கு டேக்ஸ் கட்டணும் இல்லையா? பெரிய பெரிய இன்னும் அந்த பைசா வச்சுட்டு இருக்கேன், பிளாக் மணி வச்சுட்டு இருக்கவங்களாம் தங்கம் முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் ட்ரேட் பண்ணுற சமயத்தில் எண்பதாயிரம், அதாவது பத்து ஒரு கிலோ தங்கம் எண்பது லட்சம் இது மாதிரி கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
நான் அன்றைக்கே சொன்னேன், இவங்களாம் மாட்டிக்கிட்டாங்க, நீங்கள் நான் கிடையாது, பெரிய ஆள், who's who of Indian politics, who's who of Indian industrialist.
Okay.
இவங்க போயிட்டு நாற்பதாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் போய் மாட்டிக்கிட்டானுங்க. இவங்க எங்கே போனால் லாபம்?
ஒரு
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போனால் தான் வட்டி கணக்கு வரும் இல்லையா? அங்கே எட்டுன்னு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது இந்த சமயத்தையே சொல்லியிருப்பேன். அங்கே வந்துட்டான். ஸோ இந்த அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் நானும் ஏழு பர்சன்ட் வட்டி பார்ப்போம், அவங்க ஏழு பர்சன்ட் பார்ப்பாங்களா? அஞ்சு பர்சன்ட் பார்ப்பாங்க. ஸோ எண்பது லட்சத்துக்கு அஞ்சு பர்சன்ட் அஞ்சு வருஷத்துக்கு கணக்கு போட்டுங்க, அங்கே போயிடும் மார்க்கெட்டு. இதுதான் கணக்கு.
ஓகே.
ஓகேவா? ஸோ அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு பெரிய என்ன சொல்கிறது conspiracy theory which is happening around.
Equity gold சில்வரில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பேசிட்டோம். அடுத்தது இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல இப்போ இருக்கிற மார்க்கெட் ஈக்விட்டியும் சரி கோல்டு அண்ட் சில்வரையும் சரி இன்வெஸ்டர்ஸ் எப்படி அணுகணும் சார்?
இன்னைக்கு மார்க்கெட் மேலே வந்துட்டான். நான் இவ்வளோ நாளாக வாங்கு வாங்குன்னு சொல்லிட்டு இருந்தேன், அப்போல்லாம் வாங்கலை. கமெண்ட்ஸில் பார்த்தா ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, கீழே விழுவோம் கீழே விழுவோம் இப்படியே சொல்லிகிட்டு இருப்பாங்க.
இப்போ எஸ்ஐபி மோடில் போகணும்.
Okay.
நான் இந்த weekly chart twenty lower down channel, அங்கே ஒரு டிஆர் கிரேட்டர் ஏடிஆர் வந்து ஆல் டைம் ஹை அடிப்பான், இருபத்தாறு வாரத்தில் அடிப்பான்னு சொல்லி இருபத்தாறாவது வாரம் வந்துட்டான் இல்லையா? இன்றைக்கி போயிட்டு பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல ஸ்டாக் சூஸ் பண்ணிவிட்டு எஸ்ஐபி மோடில், ஓகேவா, ஒரு என்ன சொல்கிறது, டோ தியரி படி, டோ தியரி கற்றுக்கணும் மார்க்கெட்டில் ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா சிம்பிள் தான், ஓகேவா? மற்ற எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு டோ தியரி கற்று கற்றுக்கிட்டு அதில் வர ஸ்டாக்ஸை ஃபில்டர் பண்ணி வாங்கிட்டு எஸ்ஐபி மோடில் இன்வெஸ்ட் பண்ணாக்கா they can grow their wealth like big.
Gold and silver sir, அதை எப்படி அப்ரோச் பண்ணுறது?
கோல்டு இந்த நம்பர் ஞாபகம் வச்சுங்க, நாலாயிரத்தி அறுபது weekly close monthly close கொடுத்துட்டானாக்கா you can start investing money.
Okay.
நாலாயிரத்தி அறுபது கீழே க்ளோஸ் பண்ணிட்டானாக்கா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, மூவாயிரத்தி எழுநூற்றம்பது, மூவாயிரத்தி நானூற்றி முப்பது, மூவாயிரத்தி நானூற்றி முப்பது கிட்ட வரும்போது you can start accumulating. Silver ஐம்பத்தொன்று புள்ளி ஏழு ஜீரோ, இதுக்கு மேலே வீக்லி க்ளோஸ் மந்த்லி க்ளோஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அறுபத்தி நாலு மோஸ்ட்லி தொட்டுட்டு தான் கீழே வரது சான்ஸ் இருக்குது. இதுக்கும் ஒரு காரணம் சொல்லிருப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் ஐம்பத்தொன்று டாலர் தொடும்போது இந்தியன் ருபி முப்பத்தெட்டு ரூபா இருந்தது, ஒரு டாலர் இஸ்கள் முப்பத்தெட்டு ரூபா இருந்தது. இன்றைக்கி இந்தியன் ருபி வேல்யூக்கு ஆல் டைம் அடிச்சிட்டான் இல்லையா? Indian rupee with dollar value இருக்குல்லையா, முப்பத்தெட்டுலேருந்து எண்பத்தொம்போதில் அந்த வேல்யூ கால்குலேட் பண்ணிங்கனாக்கா இன்னும் ஒரு மடங்கு சில்வர் மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது வித் சைனா அக்குமுலேட்டிங்.
Ah
ஓகே, கோல்டோட I more bullish on silver.
gold and சில்வரில் ஈக்விட்டிலலாம் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ஆடியன்ஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you so much sir.
Thank you thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.